பார்த்த சூதானமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது சில முயற்சிகளில் உங்களுக்கு தோல்விகள் இருக்கும் என்ன தான் நீங்கள் முயன்று முயற்சி செய்து ஒரு அதிகமான ஒரு பிரச்சனைகள் இருந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்னு நினச்சா கூட திரும்ப அதே இடத்துல நிற்கிற மாதிரி தான் உங்களுடைய கால சூழ்நிலைகள் இருக்குது இப்போதைக்கு அதனால் கொஞ்சம் ஒரு டூ மந்த்ஸ் பிரேக் மாதிரி இருக்கக்கூடிய வேலைகளை அப்படியே பாருங்கள் இருக்கக்கூடிய தொழில்களை அப்படியே செஞ்சிட்டு வாங்க நம்மளுக்கு தொழிலில் லாபம் இல்லையே நம்மளுடைய வேலையில் பெரிய அளவுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சுச்சுவேஷன் இல்லையே அப்படின்னு எதுவுமே யோசிக்க வேண்டாம் இந்த தனுசுராசியர்கள் இந்த மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு மன தொந்தரவுகளில் மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரம் அடுத்து பலவீனமாகிறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்குது அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு இந்த மாதத்தின் இறுதியில் ஸ்டார்ட் ஆகுது அந்த சனி இயல்பு நிலைக்கு திரும்புறதுனால அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது துவங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு மூலமாக சில மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும் தந்தை வழி உடல் தொந்தரவுகளில் சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு அமைப்புகள் அதிகமாக இருக்கு ஏற்கனவே தனுக்கு என்பவர்களினுடைய தந்தை உடல் பாதிப்புகளில் இருக்கிறாரு அப்படின்னா அதில் சில தேவையில்லாத ஒரு இழப்புகளோ இல்லை ஒரு உடல் பலவீனங்கள் அதிகரிக்கிறதுக்கோ அவங்க மூலமாக சில மன வேதனைகளை அனுபவிக்கிறதுக்கோ உண்டான நேரமாக இருக்கும் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து இருந்து வழக்குகள் வர்றதுக்கு அமைப்புகள் இருக்கு சொந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வீட்டில் இருக்கும்போது தேவையில்லாத உடல் தொந்தரவுகளும் வேலை இழப்புகளும் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த நவம்பர் மாதம் இருக்கு வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள் நவம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள் முதல்ல பார்க்கும்போது கடகராசியில குரு பகவான் உச்சநிலை அடைந்திருக்கிறார் சிம்ம ராசியில கேது பகவான் அடுத்து கன்னி ராசியில சுக்கரன் நிலை அடைந்திருக்கிறார் சூரியனாகப்பட்டவர் துலாம் ராசியில நிலை அடைந்திருக்கிறார் அடுத்து விருச்சிக ராசியில செவ்வாய் ஆட்சி பெற்று புதன் அதோடு சே இணையக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கு விருச்சிக ராசியில கும்ப ராசியில ராகு பகவான் எப்போதும் போல அடுத்து சனி பகவான் அடைவுகள் அடைகிறது அப்படின்றத பார்க்கலாம் ஏன்னா இந்த மாதத்துல கிரகங்கள் வக்ரத்தன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்புன்றது அதிகமாக இருக்கு அதனால கிரகங்கள் ஆகப்பட்டது அந்த புதன் ஆகப்பட்டவர் பனிரெண்டாம் அதாவது பத்தாம் தேதி நவம்பர் மாதம் இந்த புதன் வக்ரத்தன்மையை அடைகிறார் பனிரெண்டாம் தேதி குருவாகப்பட்டவர் உச்சநிலையில் இருந்து அடைகிறார் இந்த இரண்டு கிரகங்கள் வக்ரத்தன்மையோட இருக்கிறதோட இன்னும் மூன்று கிரகங்கள் ராகு கேது எப்போதுமே கிரகங்கள் சனி பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறார் ஆல்ரெடி இது எல்லாமே மொத்தம் ஐந்து கிரக கிரகங்கள் இந்த மாதத்துல வக்ரதன்மையோட இருக்குது இந்த மாதத்துல கிரகங்களின் பயிற்சிகள் ஏதாவது இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா இந்த சுக்கரன் மாதம் பிறந்த உடனே மூன்றாம் தேதி தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீட்டிற்கு துலாம் ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் அடுத்து இதே மாதத்துல இறுதியில இருபத்தி நாலாம் தேதி அதாவது இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டுல இருந்து தன்னுடைய இரண்டாம் வீடான அந்த விருச்சிக ராசிக்கு அந்த சுக்கரனாகப்பட்டவர் பயிற்சி சூரியன் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் அந்த தன்னுடைய நீச்ச வீட்டிலிருந்து பயிற்சியாகி போகிறார் இதுதான் இந்த மாதத்துல மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மைகள் இந்த ஏதாவது மாதத்தில் அடைதா கிரகங்கள் அப்படின்னு கேட்டோம்னா சனி பகவான் அடைகிறார் கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் கழித்து சனி பகவான் இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் நிவர்த்தி பெறுகிறார் அதனால தன்னுடைய இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு தன்மையை இந்த சனி பகவான் பெறுகிறார் இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரகங்களின் அடைவுகள் படி என்னென்ன ஒரு சேஞ்சஸ் எல்லாம் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் இந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் சூஸ் பண்ணிக்கோங்க தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் வக்கரத்தன்மையோட இருக்கு ஏன்னா தனுசு ராசிக்கு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவானே வக்கரத்தன்மையோட இருக்கிறார் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பாதிப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும் எதையும் நம்பி நீங்க சில வேலைகளை இழங்காதீங்க எதையாவது ஒரு லாபம் செஞ்சிடலாம் ஏதாவது நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சில ஏதாவது பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது போய் மாட்டிக்க கூடாது மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆறு மாச காலகட்டத்தில் இதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இந்த தனுசுராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த தனுசுராசி என்பவர்களுக்கு கிட்டத்தட்ட கலத்ராதிபதியும் வக்கரமாக இருக்கிறார் நான்காம் இடத்துல அந்த சனியும் வக்ரமாக இருக்கிறார் ராகு கேது வக்ர நிலையில இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சூதானமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு சில முயற்சிகள்ல உங்களுக்கு தோல்விகள் இருக்கும் என்னதான் நீங்க முயன்று முயற்சி செய்து ஒரு அதிகமான ஒரு பிரச்சனைகள் இருந்து வெளியில வந்துடலாம் அப்படின்னு நினைச்சா கூட திரும்ப அதே இடத்துல நிக்கிற மாதிரிதான் அவங்களுடைய கால சூழ்நிலைகள் இருக்கு இப்போதைக்கு அதனால கொஞ்சம் ஒரு பிரேக் மாதிரி இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வேலைகளை அப்படியே அப்படியே பாருங்க தொழில்களை லாபம் இல்லையே நம்மளுடைய வேலையில பெரிய அளவுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சுச்சுவேஷன் இல்லையே அப்படின்னு எதுவுமே யோசிக்க வேண்டாம் இந்த தனுசுராசி என்பவர்கள் இந்த மாதிரி யோசிச்சீங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு மன தொந்தரவுகள்ல மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரம் அடுத்து பலவீன ஆகிறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கு அர்த்தாசிரம சனி உங்களுக்கு இந்த மாதத்தின் இறுதியில ஸ்டார்ட் ஆகுது அந்த சனி இயல்பு நிலைக்கு அந்த அர்த்தாசிரம சனி அப்படின்றது தோங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு அதனால இந்த ராசி என்பர்கள் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகிறது ஒரு பலவீனமான உடல்நிலையை கொண்டு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேருக்கு இந்த ராசி என்பர்களுக்கு கேஸ்ட்ரி ஒபிசிட்டி சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இந்த காலகட்டம் வரும் உண்டான ஒரு நேரமாக இருக்கு எங்கயாவது நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப பார்த்து பார்த்து செய்யக்கூடிய தனுசுராஜி அன்பர்களாக இருந்தாலும் இந்த மாதத்துல இந்த மாதிரியான ஃபுட் அலர்ஜிஸ் வர்றதுக்கு ஒரு நேரம் எங்கேயாவது இருந்து ஏதோ ஒண்ணு சின்னதா சாப்பிட்டிருப்பீங்க நண்பர்கள் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சாப்பிடுவீங்க அதனால சின்னதா ஒரு தேவையில்லாத ஒரு உடல் பலவீனங்களை ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும் திடீர்னு நெஞ்சு அடைச்சிடும் நெஞ்சு அடைச்ச உடனே நமக்கு ஏதோ பயமாக இருக்கும் அர்த்தாஷ்டம சனி அந்த மாதிரியாக ஒரு நேரமாக உங்களுடைய தசா புத்தி நல்லா இருக்கக்கூடிய இந்த பட்சத்துல எந்த விதமான வராது ஒரு மந்த் ஒன் மந்த்துக்கு அப்படியே இருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலைகளை தான் இந்த தனுசு ராசி என்பர்கள் பார்க்கணுமே ஒழிய புதிய முயற்சிகள்ல ஈடுபடக்கூடாது ஏதாவது அரசாங்க உத்தியோகத்துல உங்களுக்கு ஏதாவது வழக்குகளே இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் அதற்குண்டான வாய்தாவ வாங்கிக்கோங்க வாய்தா வாங்கிக்கிட்டீங்க இப்போ போய் நீங்க அதை பிரசன்ட் பண்ணாம இன்னும் வேற சூழ்நிலையில நீங்க அங்க போய் ப்ரெசன்ட் ஆனீங்கன்னா தான் அதற்குண்டான பிரச்சனைகள் பெரிய அளவுக்கு கடுமையாக இருக்காது இப்போ போய் நீங்க அங்க போய் முன்னாடி போய் நின்றீங்கன்னா அந்த பிரச்சனைகள் இன்னமும் பூதாகாரமாக வெடிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது நான்காம் இடத்துல குடும்ப ஸ்தானாதிபதி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால குடும்பத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இந்த ராசி என்பர்களுக்கு தீர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் குடும்பமே இல்லாம இருக்கோம் மேடம் இன்னும் எங்களுக்கு திருமணம் ஆகல இதனால நிறைய பிரச்சனைகள் மனவேதனையோட போயிட்டு இருக்க இந்த காலகட்டம் வரன்கள் அமையறதுல எந்த விதமான ஒரு தொந்தரவுகளும் கிடையாது கலத்திராதிபதி சஞ்சரிக்கிறதுனால ரிவாஸ்ல போறாரு இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா புதன் அடைஞ்ச சாரி அந்த புதனாகப்பட்டவர் அந்த பதினோராம் இடத்துல வக்ரத்தன்மை அடையிறதுனால அந்த கண்டிப்பாக உங்களுக்கு வரணும் நம்ம இதுல எந்த விதமான ஒரு தொந்தரவுகளும் இருக்காது வரனை மட்டும் பாருங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை இருந்தா அதையும் கண்டுக்காதீங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை இருந்தா அதையும் கண்டுக்காதீங்க உங்களுக்கு என்ன வரன்கள் வருது எந்த மாதிரியாக இருக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகுதா இதை மாத்திரம் ஒரு வேலையாவே ஒரு மாசம் எடுத்து பாருங்க இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு பெருமளவு ஒரு பிரச்சனைகள் வராத ஒரு நேரமாக தான் இருக்கும் உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் உங்களுடைய விரயஸ்தானத்திற்கு வர்றதுனால அப்பா மூலமாக சில மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும் தந்தை வழி உடல் தொந்தரவுகள்ல சில பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கு அமைப்புகள் அதிகமாக இருக்கு ஏற்கனவே தந்தை உடல் பாதிப்புகள்ல இருக்கிறாரு அப்படின்னா அதுல சில தேவையில்லாத ஒரு இழப்புகளோ இல்ல ஒரு உடல் பலவீனங்கள் அதிகரிக்கிறதுக்கோ அவங்க மூலமாக சில மனவேதனைகளை அனுபவிக்கிறதுக்கோ உண்டான நேரமாக இருக்கும் சொத்து சம்பந்த பிரச்சனைகள்ல இருந்து ஏதாவது வழக்குகள் வர்றதுக்கு அமைப்புகள் இருக்கு சொந்த வீட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வீட்டுல இருக்கும் போது தேவையில்லாத உடல் தொந்தரவுகளும் வேலை இழப்புகளும் இந்த நவம்பர் மாதம் இருக்கு அதனால நம்ம நிறைய நெகட்டிவான விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போலாம் அதையெல்லாம் சொல்லும் போது அங்க உங்களுடைய மன உளைச்சல்ன்றது அதிகமாகும் அதனால இருக்கக்கூடிய வேலைகளை அப்படியே செய்யுங்க எந்த விதமான சில டெவலப்மெண்ட்டும் பண்ணணும் அப்படின்னு இந்த தனுசுராசி என்பர்கள் நினைக்க வேண்டாம் நினைச்சீங்க அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு பாதிப்புகள் பின்னடைவு ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உற்பத்தி சார்ந்த தொழில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுடைய அளவை கம்மி பண்ணிக்கோங்க அதிகமாக நீங்க எந்த விதமான ஒரு ப்ரொடக்ஷனும் பண்ணாம என்ன ஆர்டர்ஸ் வந்திருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ப்ரொடக்ஷன் மாத்திரம் வச்சுக்கோங்க இஃப் சப்போஸ் உங்களுக்கு எக்ஸஸா எங்களுக்கு வேணும் நான் ஸ்டாக்ல வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மினிமம் குவான்டிட்டியை மாத்திரம் ப்ரொடக்ஷன் பண்ணி நீங்க ஸ்டாக்ல வச்சுக்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லது இல்லாட்டி அந்த ஸ்டாக்ல இருக்கக்கூடிய ப்ராடக்டே பாத்தீங்கன்னா பல நாட்களுக்கு வைக்காம தேவையில்லாம தேங்கி இருக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பாக இருக்கும் ரீட்டைல் சம்பந்தப்பட்ட பிசினஸ்ல இருக்கிறவங்க ஷாப் இந்த மாதிரியான ஒரு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வருமான அதிகரிப்பு அப்படின்றது கொஞ்சம் சரிவை அடையறதுக்குண்டான ஒரு நேரம் நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் வராது கரெக்டா உங்களுக்கு அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு இந்த நவம்பர் மாதம் எதிர்பார்த்த லாபங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வராது நகை சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு பின்னடைவை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம் இந்த தனுசு ராசி நகை சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு ரீட்டைல இருக்கிறவங்களுக்கு லாபம் இருந்தாலும் ப்ரொடக்ஷன்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இட அதிபதியே நான்காம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல வருமான வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும் மறைமுக வருமானம் இதெல்லாம் நிறைய கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் இல்லிகளாக வரக்கூடிய வருமானங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் உங்களுடைய ஜாதகம் எழுதணும் குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க மெசேஜ் அனுப்பலாம் உங்களுடைய உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்